அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது ஸ்ரீ மகாலட்சுமி ஸ்துதியின் 8வது ஸ்லோகத்தை. இந்த ஸ்லோகத்தை தினமும் காலையிலும் மாலையிலும் 12 முறை கூறி வர உடலில் பலமும் தைரியமும் வரும். வாருங்கள், இப்பொழுது ஸ்லோகத்தை பார்ப்போம். வீரலக்ஷ்மி நமஸ்தேஸ்து, வீரலக்ஷ்மி நமஸ்தேஸ்து, பராசக்தி ஸ்வரூபிணி, பராசக்தி ஸ்வரூபிணி, வீரலக்ஷ்மி நமஸ்தேஸ்து, வீரலக்ஷ்மி நமஸ்தேஸ்து, பராசக்தி ஸ்வரூபிணி, பராசக்தி ஸ்வரூபிணி, வீர்யம்தேஹி பலம்தேஹி, வீர்யம்தேஹி பலம்தேஹி, சர்வ காமாம்ச தேஹிமே, சர்வ காமாம்ச தேஹிமே. வீரலக்ஷ்மி நமஸ்தேஸ்து பராசக்தி ஸ்வரூபிணி, வீரலக்ஷ்மி நமஸ்தேஸ்து பராசக்தி ஸ்வரூபிணி, வீர்யம்தேஹி பலம்தேஹி சர்வ காமாம்ச தேஹிமே, வீர்யம்தேஹி பலம்தேஹி சர்வ காமாம்ச தேஹிமே. வீரலக்ஷ்மி நமஸ்தேஸ்து பராசக்தி ஸ்வரூபிணி, வீர்யம்தேஹி பலம்தேஹி சர்வ காமாம்ச தேஹிமே. இதன் பொருள், எல்லா செயல்களிலும் வெற்றியைத் தரும் வீரலட்சுமியே, உன்னை நான் அனுதினமும் வணங்குகிறேன். எனக்கு தைரியத்தையும் பலத்தையும் கொடுப்பாயாக. மேலும் அனைத்து நல்ல விருப்பங்களும் ஈடேற எனக்கு அருள் புரிவாயாக என்பதாக இதன் பொருள் அமைந்துள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.